அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம எட்டாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய இயல் இரண்டு மற்றும் மூன்றுக்கான சொல்லும் பொருளும் பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. தூண்டுதல் ஆர்வம் கொள்ளுதல், ஈரம் இரக்கம், முழவு இசைக்கருவி, நன்செய் நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையுதல், புன்செய் குறைந்த நீரால் பயிர்கள் விளையும் நிலம், வள்ளைப்பாட்டு நெல் குத்தும்போது பாடப்படும் பாடல், நாணம் வெட்கம், செஞ்சொல் திருந்திய சொல். அடுத்ததாக கோணக்காத்து பாட்டு. முகில் மேகம், கெடி கலங்கி மிக வருந்தி, சம்பிரமுடன் முறையாக, சேகரம் கூட்டம், காங்கேய நாடு கொங்கு மண்டலத்தின் இருபத்தி நான்கு நாடுகளுள் ஒன்று, விண்ணம் சேதம், வாகு சரியாக, காலன் யமன், மெத்த மிகவும். அடுத்ததாக இயல் மூன்று கவிதை பேழை நோயும் மருந்தும் பகுதியிலிருந்து தீர்வன நீங்குபவை, உவசமம் அடங்கியிருத்தல், நிழல் இகழும் ஒளி பொருந்திய, திரியோக மருந்து மூன்று யோக மருந்து, தெளிவு நற்காட்சி, திறத்தன தன்மையுடையன, கூற்றவா பிரிவுகளாக, பூணாய் அணிகலன்களை அணிந்தவளே, பிணி துன்பம், ஓர்தல் நல்லறிவு, பிறவார் பிறக்க மாட்டார். அடுத்ததாக வருமுன் காப்போம் பகுதி. நித்தம் நித்தம் நாள்தோறும், மட்டு அளவு, கண்ட நன்கு, வையம் உலகம், பேணுவையேல் பாதுகாத்தல், திட்டுமுட்டு தடுமாற்றம். காணொளி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.